அஸ்ஸலாமு அலைக்கும் இனிய நண்பர்களே, இந்த ரமலான் முதல் நம் வாழ்க்கையின் அனைத்து வழிகளும் தேய்பிறையாய் தேயட்டும், வசந்தம் வளர்பிறையாய் வளர எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம கிட்ட பாலஸ்தீன மக்கள் இன்னல்களையும் சோதனைகளையும் சந்திக்கும் போது, கஷ்டப்படும் போது நீங்கள் அவர்களுக்காக என்ன செஞ்சீங்கன்னு கேட்கும் போது நம்ம என்ன சொல்ல போறோம்? குறைந்தபட்சம் நாங்கள் அவர்களுக்காக துவாவின் மூலம் உன்னிடம் முறையிட்டோம்னு சொல்றதுக்காகவாது நம்மளோட 5 தொழுகைகளையும் சஹர் நேரத்திலும் இஃப்தார் நேரத்திலும் அவர்களுக்காக ஸ்பெஷல் துவா கண்டிப்பாக செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவில் ஷபே கதர் இரவு, அதாவது லைலத்துல் கத்ர் இரவை பற்றி தான் விளக்கமாகவும் தெளிவாகவும் பார்க்க போறோங்க. ஷப் என்ற சொல்லுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரவு, கதர் என்ற சொல்லுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்டினி, விதி. அதாவது இந்த இரவுல அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு அடியானுடைய விதி முடிவு செய்யப்படக்கூடிய இரவு. ஓகேவா? வரக்கூடிய வருடத்தில் என்னென்ன நடக்குமோ அவை அனைத்துமே இந்த இரவுல தான் தீர்மானிக்கப்படும். வரக்கூடிய வருடத்தில் யார் யார் இறப்பார்கள், யார் யார் இந்த ஆண்டு ஹயாத்தோட வாழ்வாங்கன்றது முதல் தொழிலில் ஏற்படும் லாபம் முதல் நஷ்டம் வரை ஒவ்வொரு விவரமும் இந்த இரவுல ஒருவருடைய விதியில எழுதப்படுங்க. அதனால ரமலானுடைய ஒற்றைப்படை இரவுகளை வீண் செய்யாம நம்ம இபாதத் செய்யறது ரொம்பவே முக்கியம். லைலத்துல் கத்ர்ன்றது கண்ணியமிக்க இரவுங்க. இந்த இரவு 1000 மாதங்களை விட சிறப்பு மிக்க பெயர் பெற்ற இரவுன்னு திருக்குரான் கூறுகிறது. இந்த இரவுல தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக திருக்குரான் என்ற பொக்கிஷத்தை இறக்கினான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மலக்குமார்களும் சகல காரியங்களுடன் வருகை தந்து நமது விதியை நியமிக்கும் ஒரு இரவுங்க. இந்த இரவுல முடிஞ்சவரை நம்ம துவா கேட்கணும். இந்த இரவை மூன்றாக பிரிக்கலாம். இரவின் மூன்றாவது பகுதியில நின்று வணங்கி அல்லாஹ்விடம் துவா கேட்கறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இந்த இரவுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் வானத்துல இறங்கி தன்னுடைய அடியார்களின் துவாவை செவி கொண்டு கேட்கிறாங்க. இந்த இரவுல கேட்கக்கூடிய ஒரு சிறப்பான துவாவும் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு முறை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட, யா ரசூலல்லாஹ், புனிதமிக்க ரமலான் மாதத்தின் சிறப்புமிக்க இரவான லைலத்துல் கத்ர் இரவை நான் அடையும் பாக்கியம் அடைந்தால் அல்லாஹ்விடம் என்ன துவா கேட்கணும்னு கேட்கிறாங்க. அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷாவிடம் இந்த துவாவை அதிகப்படியாக ஓதுங்கள்னு கூறினாங்க. அல்லாஹும்மா இன்னகா அஃபுவுன் துஹிபுல் அஃபா ஃபஅஃபு அன்னி. இதனுடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன், எனவே என்னை மன்னிப்பாயாக. லைலத்துல் கத்ர் எப்போன்னு பாத்தீங்கன்னா ரமலான் மாதத்தின் கடைசி 10 ஒற்றைப்படை நாட்களான 21, 23, 25, 27, 29 ஆகிய நாட்கள்ல தேடிக்கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏன்னா இந்த இரவோட ஞானம் அல்லாஹ்வை தவிர்த்து வேற யாருக்கும் இல்லைங்க. சில ஹதீஸ்களை 21வது இரவாக இருக்கலாம், சில ஹதீஸ்கள்ல 25வது இரவாக இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா அதிகப்படியாக சொல்ற இரவு என்னன்னு பாத்தீங்கன்னா 27வது இரவுங்க. இதை வந்து நம்ம பெரிய நோன்புன்னு மென்ஷன் பண்றோம். இந்த இரவு செய்யும் அமலினால் 83 வருடங்கள் செய்யும் அமலுக்கு கிடைக்கும் நன்மையை விட அதிக நன்மைகள் கிடைக்கும். ஒரு மனிதன் சுமார் 83 வயது வரை உயிர் வாழ்ந்தாலே அவர் 1000 பிறை கண்டவர்னு சிறப்பித்து சொல்வோம் இல்லையா? அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் அந்த சிறப்பை பெறுபவர் எவ்வளவு பெரிய பாக்கியசாலின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானின் கடைசி 10 நாட்கள்ல மற்ற நோன்பை விட அதிகமாக இந்த இரவுல வணங்குறதுக்கு ஈடுபடுவாங்க. இந்த இரவுல நஃபில் தொழுகை, குர்ஆன் ஓதுவது, திக்ரு செய்வது, பாவ மன்னிப்பு தேடுவது, தானம் தர்மம் செய்வது போன்ற நற்காரியங்கள்ல அதிகமாக ஈடுபடுறது ரொம்பவே நல்லதுங்க. ரமலான் மாதம்னால திருக்குரான் மாதம்னு சொல்றாங்க. ஏன்னா திருக்குரான் அருளப்பட்டது ரமலான் மாதத்துல தாங்க. ரமலான் வந்தா மட்டுமே திருக்குரான் ஓதணும்னு இல்லைங்க. டெய்லி குரான் ஓதுவது எவ்வளவு பெரிய சிறப்பு மிக்க செயல் தெரியுமா? ஏன்னா திருக்குரான் ஓதும் சிறப்பை அல்லாஹ் எல்லாருக்குமே தரலங்க. மலக்குமார்களால திருக்குரான் ஓத முடியாதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, மலக்குமார்களால திருக்குரான் ஓத முடியாது. அவர்களால திருக்குரான் ஓதுவதை கேட்க மட்டுமே முடியும். அதனால நம்ம எப்பெல்லாம் திருக்குரான் ஓதுறோமோ அப்பெல்லாம் ஒரு மலக்குமார்களின் கூட்டமே நம்மளை வந்து சுத்தி உட்காந்து நம்ம திருக்குரான் ஓதுறத செவி கொண்டு கேட்கிறாங்க. திருக்குரான் ஓதுறதை கேட்கறது அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமா? ஏன்னா அவங்களுக்கு ஓத தெரியாது இல்லையா, அவங்களால கேட்க மட்டும்தான் முடியும். அதனால நம்ம எப்பப்பெல்லாம் திருக்குரான் ஓதுறோமோ அவ்வளோ இஷ்டமா நம்மளை சுத்தி உட்காந்து நம்ம ஓதுறத அவ்வளோ கவனிப்பா, அவ்வளோ உன்னிப்பா அவங்க வந்து கேட்பாங்களாம். சில மலக்குமார்கள் எக்ஸெப்ஷன்ஸ் லைக் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம், அதாவது சிறப்பு மிக்கவர்கள், அவர்களால திருக்குரான் ஓத முடியும். நம்மளையும் நம்ம வீட்டையும் சுத்தி எப்பவுமே மலக்குமார்களின் வருகை இருக்கணும்னா டெய்லி திருக்குரான் ஓதுறது ரொம்பவே அவசியங்க. ஸோ ஷபே கதர் இரவு எவ்வளவு பெரிய இரவு, எவ்வளவு சிறப்பு மிக்கதுன்னு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதனால ரமலானுடைய ஒற்றைப்படை இரவுகள்ல வீண் செயல்கள்ல ஈடுபடாம இந்த சிறப்பு மிக்க இரவை பாழாக்காம முடிஞ்ச வரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வணங்கி நமக்காக நல்ல வாழ்க்கை அமைத்து தரும்படி அல்லாஹ்வை துவா கேட்கலாம். ஏன்னா இந்த இரவுல நம்மளுடைய துவா அங்கீகரிக்கப்படுகிறது. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் வானத்துல இறங்கி நமக்காகவே வரான். அதனால நம்மளுடைய இம்மையையும் மறுமையையும் சிறப்பாக அமைத்து தர அல்லாஹ்வை வணங்குவோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் என்னுடைய அப்கமிங் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.